இந்த மாநாட்டில் வந்து தளபதியோட ஸ்பீச் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் பயங்கரமாக. அடுத்து 2026 வந்து தளபதி தான் எங்களுக்கு முதலமைச்சர் வருவாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறோம். எல்லா ரசிகரோட தொண்டரும் எல்லாருக்கும் வாக்கு தளபதி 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 எங்கள் தளபதி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
விக்கிரவாண்டிக்கு வந்திருக்கோம். அதை விட இங்க கூட்டம் பழங்க முடியாது ஜாஸ்தி. அது 250 ஏக்கரு, இது 520 ஏக்கரு. ரிங் ரோட்டுக்கு 50 ரூபா அப்புறமும் பார்க்கிங் சரியாம இருக்கும். இன்னும் டைம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி இன்னும் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. இன்னும் 6 மணிக்கு அப்புறம் இன்னும் கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். விஜய் அண்ணனுக்காண்டி உங்க அம்மா உயிரே கொடுப்போம் நாங்க. அப்படியே உண்மையாவே விஜய் அண்ணனை எப்படியாவது பார்த்துருவோம் நாங்க. ஏற்கனவே மதுரைக்கு வந்தாரு, நான் மதுரை தான். ஏற்கனவே பெருங்குடி ஏர்போர்ட்டுக்கு வந்தாரு அண்ணன், அப்படியே நேரில் பார்த்துட்டேன். இப்போ இன்னொரு வாட்டி எப்படியாவது அண்ணனை பார்த்துருவேன். எப்படியாவது பக்கத்துல இருந்தாவது அண்ணனை பார்க்கணும், அதே எங்க ஆசையே. எப்படியாவது அண்ணன் 2026 அண்ணன் ஜெயிக்கணும், அதே என் ஆசையே. அவ்வளவுதாங்கண்ணே.
நாங்கள் வந்து இப்போது ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் நேற்று ஈவினிங் கிளம்புனோம், இன்றைக்கி காலையில் வந்து சேர்ந்தோம். வர்ற வழியெல்லாம் கூட்டம் வந்து சும்மா பிச்சுக்கிட்டு அப்படியே வராங்க, லட்சக்கணக்கில் வந்துட்டு இருக்காங்க. மக்கள் அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. 2026 கண்டிப்பாக ஒரு மாற்றம் வேணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு, நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. கண்டிப்பாக 2026 தளபதியை ஆட்சியில் உட்கார வைப்பாங்க, சிஎம் ஆவார். இருக்கிற இந்த ஊழல் ஆட்சியை அகற்றிட்டு, மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு கண்டிப்பாக மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பாரு. அந்த நேரத்தில் கண்டிப்பாக இன்னைக்கு தவறாக பேசுகிற எல்லாருமே அன்னைக்கு தப்பாக பேசிட்டோமே அப்படின்ட்டு வருந்துற அளவுக்கு ஒரு ஆட்சியை கொடுப்பாரு. அதை கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்பாங்க. இன்னைக்கு கொடுக்குற ஆதரவு பார்த்துட்டு இருக்கிற எதிர்கட்சிகள்லாம் பயத்தில் நடுங்கிட்டு இருப்பாங்க.
பெரிய மாநாடாக இருக்குது. இதை இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. இப்போ நாங்கள் இதை பார்க்குறது வந்து எங்களுக்கு பிரமிப்பாக இருக்குது. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் கட்சியும் சரி, இப்போ இனிமேல் வரப்போகிற அரசியல் கட்சி இந்த மாதிரி ஒரு பெரிய மாநாட்டை நடத்துவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்களுக்கு எங்களோட ஜென்ரேஷனுக்கு இந்த மாநாடு எங்களுக்கு பெருசாக தெரியுது. இந்த அரசியலில் வந்து தளபதி விஜயை நாங்கள் பெருசாக நினைக்கிறோம். கண்டிப்பாக 2026 மக்கள் விரும்பும் முதல்வராக தளபதி கண்டிப்பாக தடம் பதிப்பார். அது எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க.
வெற்றி கழகத்துக்காக நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரத்திலிருந்து நாங்கள் வருகிறோம். தளபதி பார்க்கறதுக்கு நாங்கள் இங்கிருந்து 20 கிலோமீட்டர் காலில் செருப்பு இல்லாமல் கூட நடந்து வந்துட்டு இருக்கோம், கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். தளபதிக்காக எல்லாரும் மக்கள் வீட்டில் இருந்தாலும் எல்லாரும் புறப்பட்டு அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். தமிழக வெற்றி கழகம்!
இருந்து வரோம். எங்கள் மாவட்ட செயலாளர் சூரியநாராயண ரொம்ப பாடுபட்டு கொஞ்சம் மரணமாயிட்டார். அதனால் நாங்கள் ரொம்ப லாங்கிலேருந்து வரோம்.
தாராபுரத்துலேருந்து வரோங்க. 2026 தளபதி வந்து முதல்வர் ஆக்காமல் நாங்கள் விட போகிறதில்ல. கண்டிப்பாக வருங்காலம் நல்லாட்சியை நம்ம கண்டிப்பாக நம்ம தளபதியால் கொடுப்போம். தளபதி வாழ்க வாழ்க வாழ்க.
தமிழக வெற்றி கழகம், தளபதி விஜய், தளபதி விஜய், தளபதி விஜய் வாழ்க. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், TVK, TVK, தளபதி, தளபதி, தளபதி.
என்றும் தளபதி, எதிலும் தளபதி, எங்கள் தளபதி, எங்கள் நெஞ்சில் தளபதி. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நெஞ்சத்தில் இருக்கும் எங்கள் தளபதி அண்ணனை பார்க்க ரொம்ப ஆர்வம் இருக்கிறோம். அதே மாதிரி நீங்க இன்னைக்கு சாயந்தரம் வந்து அண்ணனை பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய ஆதரவு நல்லா தெரியுங்க. இந்த லெவல் வந்து மிகப்பெரிய வேற லெவலில் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதே தான் மக்கள் எல்லாமே நினைக்கிறாங்க. இளைஞர்கள் எல்லாரும் அப்படி தான் நினைக்கிறாங்க. நாங்களும் அதே மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். பெரியவங்களும் அதே தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வர முடியாதவங்க தளபதி அண்ணன் சொன்ன மாதிரி நேரலை காட்சியில் வந்து பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. நல்லா சிந்திச்சு நம்ம அண்ணன் தளபதி TVK அவர்களுக்கு அண்ணனுக்கும் ஓட்டு போட்டுருங்க. இந்த டைம் வந்து அடிச்சு தூக்குற எல்லாத்தையுமே தும்சம் பண்ற அவ்வளவுதான். TVK
எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டத்திலேருந்து வரோம். சென்னிமலையிலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து மாநாடுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொண்டாடி எழுச்சி திருவிழா தான் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி தளபதி பேசுகிற பேச்சில் வந்து மொத்த தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னோட்டமாக இது இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு இது ஒரு மாற்று சக்தியாக இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து உருவெடுத்து வர இருக்கின்ற 2026 வந்து மிகப்பெரிய 234 தொகுதியிலும் தளபதி அவர்கள் யாரை நிறுத்துகிறார்களோ மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலிருந்து வரோம். பார்த்திபண்ணன் தலைமையில் வரோம். சேலம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் செல்வண்ணன் தலைமையில் வரோம். அனல் கரன் இந்த கூட்டத்தை பார்க்கும்போது இது ஒரு மாநாடு இல்லை, இப்போ எலெக்ஷனில் ஓட்டு போட்ட மாதிரி இருக்குது. 2026 அண்ணனை சிஎம்மாக உட்கார வைக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை மறுபடியும் முதலமைச்சராக உட்கார வைக்கிறோம். மக்களுக்கு நல்லது செய்கிறோம். இந்த ஊழலாட்சியை ஒழிக்கிறோம். ஊழலே அதிகமாக நடக்கிறது திமுக ஆட்சியில் மட்டும்தான். ஊழலை ஒழிக்கிறோம். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
நாங்கள் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி வட்டம் அண்ணா கிராம ஒன்றியத்தில் வந்திருக்கோம். எங்கள் வில்லேஜ் பேர் வந்து சின்னப்பேட்டை. தளபதி இந்த மாநாட்டுக்காக மதுரைக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஆனால் அந்த மாநாட்டில் வந்து தளபதியோட ஸ்பீச் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் பயங்கரமாக. அடுத்து 2026 வந்து தளபதி தான் எங்களுக்கு முதலமைச்சராக வருவாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறோம். எல்லா ரசிகரோட தொண்டரும் எல்லாருக்கும் வாக்கு தளபதி, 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 எங்கள் தளபதி.
நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம்னா நம்ம ஆம்பூர்லேருந்து வந்திருக்கோம். நம்ம விஜய் அண்ணா பார்க்குறதுக்கு. ஏன்னு சொன்னீங்கன்னா நம்ம அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ எத்தனை வருஷமாக நம்ம காத்துன்னுக்குறோம் நம்ம விஜய் அண்ணா பார்க்குறதுக்கு.
அதுக்கு தான் அங்கேருந்து ஆம்பூர்லேருந்து எவ்வளோ 400 கிலோமீட்ரு அங்கேருந்து நம்ம எல்லாம் ஒரு 40 50 பேர் ஒரு 2 வேன் பிடிச்சி நம்ம வந்துன்னுக்குறோம் அங்கேருந்து. அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் நம்ம விஜய் அண்ணாக்கு. நம்ம எல்லாருமே விஜய் அண்ணா ஃபேன்ஸ் தான்.
நாகப்பட்டினம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து சுமார் ஒரு 100 வேனுக்கு மேலே வந்து இங்கே வந்துட்டோம். எல்லா கூட்டமும் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லா வேன்லாம் பிரிஞ்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்க. இந்த மாநாடு எப்படின்னா 67 அண்ணா போட்ட மாநாடு, அப்புறம் 77 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட மாநாடோட இந்த 2025 மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த வருஷம் எங்கள் தளபதி நிச்சயமாக முதலமைச்சர் ஆவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயம் தளபதி ஜெயிப்பார். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் எங்கள் தளபதி, எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி, எங்கள் விஜய் வாழ்க, எங்கள் விஜய் வாழ்க. இந்த மாநாடை பார்த்து பிற கட்சிகள் எப்படி மிரள போறாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.